இதைத்தான் இதைத்தான் நான் நேத்து சொல்லிட்டே இருந்தேன். கண்டிப்பா இதுக்கப்புறம் தண்ணி பழம் வீட்டுக்குள்ள தலையில இருந்து ஆடுவாரு, தலகணத்தோட உச்சத்துல இருந்து ஆடுவார், வேணா பாருங்கன்னு சொன்னேன். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க பெண்கள் எல்லாருமே சேர்ந்து தண்ணி பழம் இருக்கிறது எங்களுக்கு சேஃப் தான், அவர் அப்படிலாம் எங்களுக்கு ஒன்றும் பெருசா பேடா ஃபீல் ஆகலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல. அப்ப தண்ணி பழம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, தான் தான் கரெக்ட், வீட்டுக்குள்ள மத்த எல்லாருமே தப்பு, அவருக்கு ஆப்போசிட்ல யாராவது அதான் சொல்லிட்டாங்கன்னா அவங்க எல்லாருமே தப்பு, தான் மட்டும் தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வாய் பேசுவார், தலகணத்தில் ஆடுவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி நேத்துக்கான எபிசோட்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. எபிசோடோட லாஸ்ட்ல உட்காந்து நம்ம தண்ணி பழமும் கலையரசனும் பயங்கரமா பிளான் போடுறாங்க. ஐயா பிக் பாஸ், இந்த வீட்டுக்குள்ள ரூல்ஸ் உண்டு இல்ல, நாமினேஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது இல்ல, அது என்ன இந்த ரெண்டு பேரும் உட்காந்து பயங்கரமா அங்கேங்கமா மாத்தி மாத்தி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்க. அதுவும் போன வாரத்துல இருந்து போயிட்டு இருக்கு. போன வாரத்துல இருந்து தண்ணி பழம் என்ன பண்றாருன்னா, அப்பப்ப யார்கிட்டயே போய் உட்காந்து நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க, உங்களுக்கு குத்துறீங்களா இவங்களுக்கு குத்துறீங்களான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. இவரு ஏதோ இவருக்கு இவரே பெரிய கேமர் நினைச்சுக்கிட்டாரு போல. இவர் குத்துற ஆட்கள்லாம் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறதாகவும், இவர் அடிக்கிற அடியில எல்லாரும் பறந்துடுறதாகவும், இவருக்கு மக்கள் சப்போர்ட் அப்படி குமிஞ்சு கிடக்கிறதாகவும் பயங்கரமா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. இவர் கூட பரவாயில்ல, பக்கத்துல நம்ம கலையரசன் எப்பா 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 நேத்து என்ன சொல்றீங்க, மக்கள் முட்டாளா? ஆமா, உன்ன மாதிரி ஆளெல்லாம் தூக்கி உள்ள வந்து சோள போட்டிருக்கல, மக்கள் பின்ன முட்டாள் தான். உனக்கெல்லாம் போன வாரம் நாற்பதாயிரம் ஓட்டுகள் போட்டாங்கல்ல, அந்த மக்கள் எல்லாருமே முட்டாள் மக்கள் தான், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அந்த வகையில நேத்து நைட்டே diwagar வந்து நிறைய விஷயத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நம்ம வியானாவும் விஜே பார்வதியும் diwagar பத்தி ஒண்ணு சொன்னாங்க. அந்த விஷயம் வந்து உண்மையாவே எனக்கே ஃபீல் ஆகுது. ஆமா கரெக்ட் தானே, இவங்க சொல்றது கரெக்ட் தானே சொல்லி ஃபீல் ஆகுது. அது என்னென்ன விஷயங்கள். அது மட்டும் இல்லாம நம்ம வியானாவும் சுபிக்ஷாவும் ரம்யாவை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ எல்லாருமே வீட்டுக்குள்ள கேம் ஆட ஆரம்பிச்சாங்க. எப்படி எல்லாருமே தனக்குள்ள இருக்க பிரெயினை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. முக்கியமா Viyana Viyana பயங்கரமா அப்சர்வ் பண்றாங்க அப்படிங்கறத உண்மை. ஸோ நேற்று நைட் இந்த ரெண்டு சம்பவங்கள் நடந்துச்சு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறது மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க, அப்பதான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு போய் ஷேர் ஆகும். ஸோ லைக்கை தட்டிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி பழம் டிஸ்கஸ் பண்ணதுக்கு வந்துடலாம். நம்ம தண்ணி பழமும் நம்ம கலையரசனும் உட்காந்து வினோத் அவர்களை பத்தி சொல்றாங்க. வினோத் அண்ட் காமு இந்த ரெண்டு பேருக்கும் நாமினேஷன் குத்திரணும், ரெண்டு பேரும் நாமினேஷன் குத்தி பறத்திடணும், கண்டிப்பா வெளியே போயிருவாங்க. வினோத்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, அவர்லாம் வாய்ப்பே கிடையாது, அவர்லாம் அவருக்கெல்லாம் மக்கள் சப்போர்ட்டே இருக்காது. ஸோ அடிக்கிற அடியில் அந்த வாரம் வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி பழம் சொல்றாரு. அதுக்கு இந்த பக்கம் உட்காந்துருக்க நம்ம செங்கியரசன் அவர் வேற அதுக்கு மேல அவர் என்ன சொல்றாருன்னா, வச்சு செஞ்சு அனுப்பிடணும், இந்த வாரம் நம்ம வச்சு செஞ்சு அனுப்புறோங்கிறாங்க. அப்படியா? இது வரைக்கும் இந்த வீட்டில் எத்தனை பேரை வச்சு செஞ்சு அனுப்பியிருக்கீங்க? வச்சு செய்யறது என்னன்னு முத தெரியுமா? வச்சு எப்படி செய்யணும்னு முத தெரியுமா? நீ ஏன் இந்த வீட்டுக்குள்ள டீ காபி போட்டு கொடுத்துட்டு சும்மா சுத்திட்டு இருக்க? நீ அடுத்தாலும் வச்சு செய்யறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கியா? ஐயோ, இவங்களை வார வாரம் சேவ் பண்ண சேவ் பண்ண இவங்களுக்கு தலகணம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்குது. அந்த வகையில் நேற்று பயங்கரமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பட் ஒன்னு சொல்றதுக்கு இல்லை, ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா தான் இருந்துச்சு. நீங்களே காமெடி பேசுறாடே, உங்களையே எப்படியோ வீட்டுக்குள்ள தப்பிச்சு விட்டுட்டு இருக்காங்க. பட் இந்த வாரம் கலையரசன் தாண்ட பண்றாரு, அது வேற கதை வச்சுக்கோங்களேன். இந்த வாரம் கண்டிப்பா கலையரசனை மக்கள் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இவர் மக்களை முட்டாள்னு வேற சொல்றாரு. சாணியை உருட்டி உருட்டி வச்சிருக்காங்க, வாயில் அடிக்கிறதுக்கு ரெடியா இருங்க. அதுக்கு அடுத்தது வீட்டுக்குள்ள நம்ம விஜே பார்வதியும் Viyana அவர்களும் diwagar பத்தி ஒன்று சொல்றாங்க.
Diwagar பொறுத்த வரைக்கும் நல்ல மனுஷன் தான். இப்படி Diwagar பொறுத்த வரைக்கும் நல்ல மனுஷன் தான். அந்த மனுஷன் வந்து எல்லார்ட்டையுமே ஒரு மாதிரி அனுசரிச்சு போயிட்டு இருக்காரு. அப்பப்போ ஒரு மாதிரி கொஞ்சம் சண்டை போட்டாலும் அவர் நிறைய வார்த்தைகளை விட மாட்டேக்காரு. அவ்வளவு சீக்கிரத்துல யாரையுமே வார்த்தை விட்டு பேச மாட்டேக்காரு, பாடி ஷேமிங் பண்ண மாட்டேக்காரு, சும்மா சும்மா யாரோட சண்டைக்கும் போக மாட்டேக்காரு. ஒரு மாதிரி நல்ல மனுஷன் தான் சொல்லிட்டு Viyana அவர்கள் சொல்றாங்க. இந்த விஷயத்துல நான் எல்லாத்தையுமே ஏத்துப்பேன். எப்படி சண்டைக்கு அவரே போக மாட்டாரு, யாரா சண்டை போட்டா கூட அதுல போய் நின்றுட்டு தம்பி தம்பின்னு பிரிச்சு விடுவாரு. அது மட்டும் இல்லாம பெருசா கோவப்பட மாட்டேக்காரு, யார்கிட்டயுமே சும்மா கோவப்பட மாட்டேக்காரு. ஆனா அந்த மனுஷன் வார்த்தையை கடத்துறாரு அப்படிங்கிறது உண்மை. யாராச்சும் ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சிட்டா தனக்குள்ள இருக்க ஈகோ வந்து ட்ரிகர் ஆயிருச்சுன்னா வார்த்தைகளை இஷ்டத்துக்கு விட்டுறாரு. முக்கியமா அவர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு நடிக்க தெரியாது, இந்த இந்த இதை ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் நடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு நடிக்க வராது, இதை கொஞ்சம் கரெக்டா ஆக்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நீங்க சொல்லிட்டாலே அவருக்குள்ள இருக்க அந்த நடிப்புக்கு இருக்க ஈகோ வந்து ட்ரிகர் ஆயிரும். எடுத்துக்காட்டுக்கு Viyana அவர்களே வாங்கி கட்டியிருக்காங்க ஒரு நாள், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. Viyana அவர்களே ஒரு நாள் வந்து ஒரு ஸ்கிட் மாதிரி சொல்லி நடிக்க சொன்னதுக்கு அவர் ரொம்ப தப்பா ஏதோ இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப Viyana அவர்கள் இதை மாத்திக்கோங்க அதை மாத்திக்கோங்கன்னு சொன்னா Viyana கிட்டே சண்டைக்கு போனார். உனக்கே நடிக்க தெரியாது, நான் சொல்லட்டா நான் சொல்லட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துனாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் நம்ம தண்ணி பழம், ஓகேவா? பட் அந்த வார்த்தைகளை கடத்துறது அப்படிங்கிறது அவர் பண்ணதான் செய்றாரு, கண்டிப்பா பண்றாரு. ஒண்ணு அவர் ட்ரிகர் ஆனா பண்ணிடுவாரு, இல்லைன்னா ஆப்போசிட்ல ஆள் வந்து ஏதாச்சும் சண்டையை போட்டு வார்த்தையை விட்டாங்கன்னா இவருமே கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாரு, ஓகேவா? அது இருக்கதான் செய்யுது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுல விஜே பார்வதி ஒண்ணு சொல்றாங்க, என்னன்னா அவர் உண்மையாவே கொஞ்சம் நல்ல மனுஷன் தான், உண்மையாவே கொஞ்சம் நல்ல மனுஷன் தான். பட் என்னன்னா அவர்கிட்ட ஒரு பெரிய பிளஸ், அவரால் அந்த வீட்டுல வந்து யாருக்கும் ஹார்ம் கிடையாது. அவர் வந்து இந்த வீட்டுல யாருமே ஹார்ம் பண்ண போறது இல்லை. அதாவது அவரால் அந்த வீட்டுக்குள்ள உண்மையாவே யாருக்கும் பாதிப்பு இல்லை, யாருக்குமே பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரி தான் சொல்றாங்க. உண்மையா அப்படின்னு பார்க்க போனா இல்ல, இது விஜே பார்வதியா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே சிரிப்பா தான் இருக்குது. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல விஜே பார்வதிக்கான ஒரு போர்ஷனே கட் பண்ணி தூக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் கேட்பாங்கல்ல, இவரால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கா, இவரால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா, இவர் இருக்கிறது இவர் இருக்கனால நீங்க அன்சேஃபா ஃபீல் பண்றீங்களான்னு சொல்லிட்டு கேட்டப்போ வீட்டுக்குள்ள எல்லா பொண்ணுங்களும் இல்லைன்னு தலையாட்டுவாங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் காமு, ஓகேவா? அது வேற கதை. இதே காமுக்கு பதிலாக விஜேஸோ இல்லை பிக் பாஸோ தனியா கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த டாபிக்கே வராம சும்மா ஆனாச்சுக்கும் பிக் பாஸ் தனியா கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல கேட்டிருந்தா மேபி லைன் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, ஆமா இவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, முடிய மோந்து பார்க்காரு மூஞ்ச மோந்து பார்க்காருன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல காமு இருக்கனால காமு இப்படி சொல்லிட்டாரு, காமுக்கு சப்போர்ட்டிவா நம்ம தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு காமுக்காகவே நிறைய பேர் தண்ணி பழத்துக்கு நேற்று சப்போர்ட் பண்ணாங்க. அது வேற கதை. பட் இருந்தாலும் நம்ம பாரு அவர்கள் ஆப்போசிட்டா தான் பேசினாங்க, அதை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. பாரு அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, எடுத்தடுப்புல இல்லை சார் அது எனக்கு கொஞ்சம் சேஃப் இல்லாத மாதிரி தான் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அப்படியா, ஓப்பனாக சொல்லுங்க, சேஃபாக இருக்கீங்களா இல்லை சேஃபாக இல்லையா, அதை கரெக்டாக சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லை சார் அவர் பண்ணுற விஷயங்கள் நிறைய கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது, முக்கியமாக தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டுட்டு இப்போ ஒரு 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 சில விஷயங்கள் கேவலமாக பண்ணுறது எனக்கு பிடிக்கல சார்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. பட் உடனே நீங்கள் அதெல்லாம் விடுங்க, நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணுறீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்டை சொல்ல வச்சு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விஜே பாரு ஓகே தான் சார் சேஃபாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த போர்ஷனை மொத்தமாகவே கட் பண்ணி தூக்கிட்டாங்க, மொத்தமாகவே கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஸோ எடிட்டிங் டீம் வந்து பக்காவா நம்ம சேதனனுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களும் எடிட் பண்ணி எடுக்கிறாங்க. பட் மக்கள் தான் அங்கே ஆடியன்ஸாக உள்ள போறாங்களே, மக்கள் தான் நிறைய பேர் ஆடியன்ஸாக உள்ள போறாங்க. அவங்க தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு வெளியே எல்லா சோசியல் மீடியாலாம் டப்பு டப்புன்னு சொல்லி விட்டுறாங்களா. முக்கியமாக ட்விட்டர் பக்கத்தில் போனீங்கன்னா ஸ்பேஸ்ல உட்காந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. இன்னைக்கான எபிசோட்ல இது வந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் அது வந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. ஓகேவா? பட் சேனல் என்ன நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் வெளியே வராதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா மறைச்சிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் diwagar வந்து கொஞ்சம் பிரச்சனை தான், அது எப்போ வெடிக்கும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா நம்ம Viyana அவர்களும் சுபிக்ஷா அவர்களும் ரம்யாவை பார்த்து ஒன்று சொல்றாங்க. என்னன்னா, ரம்யா வந்து இந்த வீட்டுக்குள்ள தேவைக்கேற்ற மாதிரி ஆள் பார்த்து பழகுறா. முக்கியமா இந்த இன்னைக்கு வந்து இவங்ககிட்ட அண்ணன் தம்பி அக்கான்னு சொல்லி பேசி பழகுனா அது நமக்கு பாசிட்டிவ் ஆகும்னா அந்த கும்பல் கூட போய் சேர்ந்துக்கிறா. அந்த கும்பல் கூட போய் சேர்ந்துட்டு அம்மா அக்கா அப்படின்னு மாதிரி பழகுறா. அப்புறம் அடுத்த உடனே திருப்பி இன்னொரு கும்பலை பிடிச்சு அவங்ககிட்ட போய் அண்ணா மச்சான் மாமா தம்பின்னு சொல்லி பழகுறா. இந்த மாதிரி கும்பல் கும்பலா பிடிச்சிட்டு இருக்கா. அவ இதை வச்சே தப்பிக்க பாக்குறா. ஏன்னா இந்த மாதிரி பழகிட்டா யாருமே டக்கு நாமினேஷன்ல போய் குத்த மாட்டாங்க. ஓகேவா? நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சாலே போதும், கடந்து போய்கிட்டே இருக்கலாம். அது உங்களுக்கே தெரியும். நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டாலே ஈஸியா கடந்து கடந்து போய்கிட்டே இருக்கலாம். அந்த வகையில இவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்றாங்க. வீட்டுக்குள்ள போய் எல்லார்ட்டையும் அம்மா அக்கா தங்கச்சின்னு பேசிட்டா அவங்க வந்து நாமினேஷன்ல போய் குத்த முடியாது. ஆஹா பாவம் அந்த பொண்ணு நம்மள அம்மாவா நினைச்சு பேசுறா, பாவம் நம்மள அக்காவா நினைச்சு பேசுறான்னு சொல்லிட்டு குத்த மாட்டாங்க. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சி நம்ம சுபிக்ஸ் அவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்றா. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அவ யாரெல்லாம் அம்மா அக்கான்னு கூப்பிடுறாளோ அவங்கெல்லாம் இவளுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது கருத்து எடுத்து வச்சுட்டா உடனே கோவப்படுறா. உங்களுக்கு இவளுக்கு ஆப்போசிட்டா கருத்து எடுத்து வச்சு ஏதாவது சொல்லிட்டா உடனே கோவப்பட்டு இந்த வீட்டில் எனக்கு யாருமே அம்மா கிடையாது, இந்த வீட்டில் எனக்கு யாருமே அக்கா கிடையாது, இந்த வீட்டில் எனக்கு யாருமே ஃப்ரெண்டு கிடையாது, இந்த வீட்டில் எனக்கு யாருமே அண்ணன் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டையை போட்டு உடைக்கிறா. அப்படி உடைக்கும் போதும் ஆப்போசிட்ல உள்ள ஆளுக்கு எப்படி ஃபீல் ஆகணும், ஐயோ நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு போல, நல்ல ஒரு பாண்ட் இருந்துச்சு போல, அதை நம்ம தான் உடச்சிட்டோம் போலன்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க இறங்கி வந்துருவாங்க. ஸோ ரொம்ப தெளிவாக இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றா. ஆனா சண்டை போட்டானா இன்னொரு குரூப்ட்ட போய் என்ன சொல்லுவான்னா, இந்த வீட்டில் எனக்கு யாருமே அக்கா கிடையாது, நான் அதெல்லாம் தேடி வரல, இந்த வீட்டில் எனக்கு யாருமே அம்மா கிடையாது, நான் அதெல்லாம் விரும்பி வரலன்னு சொல்றா. ஆனா அதுக்கேற்ற மாதிரி சண்டை போடுற ஆள்கிட்ட போய் இந்த மாதிரி சென்டிமெண்டாவும் அடிக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக எடுத்து பேசுறாங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நம்ம நீங்க முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டீங்க. அதை இன்னைக்கு தான் உள்ள நம்ம சுபிக்ஸ் அவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. வியானாவும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, ஆமா அவ பல இடங்கள்ல இந்த விஷயத்தை தான் யூஸ் பண்றா, என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தா, நல்லா பேசிட்டு இருந்தா, பட் ஒரு இடத்துல நான் அவளுக்கு ஆப்போசிட்டா பேசிட்டேன்னு என்கிட்ட வந்து இந்த வீட்டுல எனக்கு யாருமே ஃப்ரெண்டு கிடையாது, யாருமே உண்மை கிடையாது அப்படின்னு மாதிரி பேசுறா. ஸோ இவ இப்படிதான் சொல்லிட்டு ரம்யாக்கான கேமை புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே அவங்களுக்கான பிரெயினை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வரப்போற நாட்கள்ல சண்டை சச்சரவுகள் கரெக்டாக நடக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்காது, அது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கரெக்டாக நடக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, ரம்யா அவர்கள் எப்படி தண்ணி பழத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.